கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, கோரி டென் பூம் என்பவர் தனது தந்தை மற்றும் சகோதரி பெட்சியுடன் ஹாலாந்தில் வசித்து வந்தார். அந்த சமயத்தில் இரண்டாம் உலக போர் ஆரம்பித்தது. ஹிட்லர் ஐரோப்பிய யூதர்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். ஆயிரம் ஆயிரமான யூதர்கள் நச்சுவாய்வு கூண்டுக்குள் அடைத்து கொலை செய்தான். கோரி அவர்களின் குடும்பம் அப்படி தவித்த யூதர்களை தங்கள் வீட்டிற்குள் அடைக்கலம் கொடுத்து ஆதரித்தனர். இதை கேள்விப்பட்ட ஹிட்லரின் இராணுவம் மூவரையும் கைது செய்து கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்னும் கேம்பில் வைத்து வாதை செய்தனர். அவரது தந்தை சிறிது காலத்தில் மரித்தார். அதற்கு பின்பு இள வயதான கோரியும் அவரது சகோதரியான பெட்சியும் அடைந்த துன்பங்களுக்கு அளவே இல்லை. காவலர்களுக்கு முன்பாக நிர்வாணமாக நடக்கச் சொல்லி வற்புறுத்தப்பட்டனர். அடிகளும் உதைகளும் உணவு தராமல் சித்திரவதை செய்யப்பட்டனர். இவற்றை தாங்க முடியாமல் பெட்சி மரித்தார்கள். கோரி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தபடியினால் எல்லாவற்றையும் பொறுமையாக சகித்து நாட்களை கடத்தி கொண்டிருந்தார்கள். உலக போர் முடிந்தது. கோரி விடுதலையாக்கப்பட்டார். அதன் பின் அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் சென்று கிறிஸ்துவின் அன்பையும் தான் நாசிக் கேம்பில் பட்ட பாடுகளையும் விவரித்து கிறிஸ்துவின் அன்பினால் தான் நிலை நிற்பதாகவும் கூறினார். மியூனிக் என்னும் இடத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் அவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் அவரது மன்னிப்பையும் நமது பாவங்களை கடலின் ஆழத்தில் எறிந்து பின் அதை அவர் நினைப்பதில்லை என்றும் தான் பட்ட கஷ்டங்களையும் மனதுருக கூறி முடித்து நாமும் மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அதுவே சந்தோஷமான வாழ்விற்கு வழி என்றும் கூறி முடித்தார். அதை கேட்ட அனைவரின் கண்களில் கண்ணீர். அநேகர் அவரை சூழ்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று ஒரு மனிதனின் முகம் பார்த்தார். அந்த முகம் அவருக்கு தெரிந்த முகமாக இருந்தது. உடனே ஞாபகம் வந்தது, நாசிக் கேம்பில் தானும் தன் சகோதரியும் பட்ட பாடுகளும் தன் சகோதரியை எவ்வித இரக்கமுமின்றி கொடூரமாக கொன்ற கொலை பாதகன் இவன்தான் என்று நினைவுகள் எழுந்தன. இப்படி அவர் நினைத்து கொண்டிருக்கும் போதே அம்மனிதன், நீங்கள் இன்று கொடுத்த மன்னிப்பின் செய்திக்காக நன்றி. நீங்கள் நாசிக் கேம்பை பற்றி சொன்னீர்கள். நான் அதில் ஒரு தலைவனாக இருந்தேன். இப்போதோ நான் ஒரு கிறிஸ்தவன். இயேசு கிறிஸ்து என் பாவங்களை மன்னித்து விட்டார். நீங்கள் என்னை மன்னிப்பீர்களா என்று கேட்டான். கோரி அப்படியே உறைந்து போய் நின்றார். ஆயிரம் ஆயிரமான நினைவுகள் அவர்களது உள்ளத்தில் பளிச்சிட்டது. தன் தகப்பன் மற்றும் தன் சகோதரியின் மரணத்திற்கு காரணமான மனிதன், தான் பட்ட எண்ணற்ற இன்னல்களுக்கு காரணமான மனிதன் தன் முன்னே நிற்கிறான்.
என்கிற வெறுப்பும் அருவருப்பும் அவர் மனதில் தோன்றியது. சற்று நேரத்திற்கு முன்புதான் மன்னிப்பை குறித்து பேசினார்கள். இப்போது மன்னிக்க முடியாத நிலை. அமைதியாக தேவனிடம் தனக்கு வேண்டிய சத்துவத்தையும் அந்த மனிதனை மன்னிக்கும் மன வலிமையும் தாரும் என்று ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்படி ஜெபிக்கும் போதே ஆவியானவர் அவர்களின் கிரியை செய்ய ஆரம்பித்தார். அந்த நாசிக் காவலன் கரங்களை பிடித்து, சகோதரனே, உங்களை நான் என் முழு இருதயத்தோடு மன்னிக்கிறேன் என்று கண்கலங்க கூறினார்கள். எப்பேற்பட்ட மனிதனையும் மன்னிக்க தேவன் கிருபை மிகுந்தவராயிருக்கிறார். ஆனால் மனிதர்களாகிய நாம் மன்னிக்க மிகுந்த தயக்கம் காட்டுகிறோம். கோரியை போன்ற தன்னை இந்த அளவு பாதித்த மனிதனை மன்னிக்க முடியும் என்றால் நாம் மன்னிக்க எந்த மனிதருடைய தப்பிதங்களும் தடையாக இருக்க முடியாது. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார் என்று மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். நாம் மற்றவர்களின் குற்றங்களை மன்னித்தாலே நமது பாவம் மன்னிக்கப்படும். மற்றவர்களின் குற்றங்களை மன்னிப்போம். இயேசுவின் அன்பு நம் மூலம் வெளிப்படட்டும். கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரமபிதாவே, மற்றவர்களை மன்னிப்பதில் நாங்கள் முந்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை மன்னிக்க உதவி செய்யும். சத்துருக்களை சிநேகிக்கவும் எங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யவும் உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.